ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 249வது நாமாவளியாக ஓம் கண்டா நாத பிரியாய நமஹ. முருகப்பெருமான மணி ஓசையில் விருப்பமுள்ளவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. மணி அடிக்கக்கூடிய நோக்கமே துஷ்ட சக்திகள் எல்லாம் விலகி அந்த இடத்துல தெய்வ சாநித்தியம் ஏற்பட வேண்டும், தெய்வங்கள் எல்லாம் அந்த இடத்துல வெளிப்பட்டு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த எந்த ஒரு வழிபாடு பண்ணும்போதும் முதல்ல கண்டா பூஜைன்னு பண்ணி அந்த மணி அடிக்கிறது, அந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஆஹ்வானம் அழைப்பு கொடுக்கறதாக அதனுடைய தாத்பரியம். அப்போ அந்த இடத்துல ஓசை வெளிப்படும்போது நல்ல ஓசையின் மூலமாக நல்ல சக்திகள் எல்லாம் அந்த இடத்துல மேம்படும். அப்போ அந்த மணி ஓசை எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு நல்ல விதமான அந்த ஓம்கார நாத தத்துவத்தை உணர்த்தி நம்ம உடம்புல சக்தியை மேம்படுத்தக்கூடியது. ஒவ்வொரு அதிர்வுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் உண்டு. அப்போ அந்த மணியிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் அவ்வளோ ஒரு பலத்தை கொடுக்கும். நம்ம மனசில் அந்த மனம் ஒருநிலைப்படுவதற்கு அது துணையாக இருக்கும். அந்த தெய்வீக ஆற்றலானது அந்த இடத்துல வெளிப்படும்னு சாஸ்திரம். அதனால தான் இறைவனுக்கு மணிகண்டன் அப்படின்னா பேர் வைக்கிறது. மணியை சூடியிருக்கார். அந்த மணி ஓசையின் மூலமாக அந்த இடத்துல நல்ல ஒரு சாநித்தியம் ஏற்படணும் அப்படின்றதெல்லாம் தத்துவார்த்தம். அப்படி ஓசை ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய அந்த இறைவன் இந்த மணி அடிக்கிறதால சந்தோஷப்படுறார், பிரியப்படுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்ல சக்திகளெல்லாம் ஒன்று கூடும் பொழுது, நல்ல சக்திகளெல்லாம் சேர்ந்து இருந்தால் இறைவனுடைய அருள் அதில் பிரியமாக இருக்கும் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தமானது. அப்படி மணி ஓசையில் விருப்பமுள்ளவருக்கு நமஸ்காரம்னு முருகப்பெருமான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கண்டா நாத பிரியாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.